இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ சாய்பாபா டிவோட்டிஸ் எல்லாருக்குமே சந்தோஷத்தையும் துள்ளலையும் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இருக்க போகுது. சாய்பாபானா யார், அவருடைய ஹிஸ்ட்ரி என்ன, அவர் செஞ்ச மிராக்கிள்ஸ் என்ன, துனினா என்ன, துவாரகமைனா என்ன, இது எல்லாமே நாம் ஷீரடிக்கு போய் பார்க்க போகிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஷீரடிக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய ஆன்மீக சம்மந்தமான வீடியோக்கள், நிறைய கோவில்கள் Vedas view சேனலில் கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும், நம்ம போடுற வீடியோலாம் வரணும்னா இப்போ நான் சொன்ன இந்த ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக வந்து பண்ணிக்கோங்க.
சரி, நம்ம இப்போ ஷீரடிக்கு ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம போகிற ட்ரெயினில் பேண்ட்ரி இல்லாததுனால சாப்பாடு எல்லாமே கட்டி எடுத்துக்கிறோம். வாழை இலையை வந்து நெருப்பில் லைட்டாக அப்படி வாட்டிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு கட்டினோன்னா பார்சல் பண்ணும்பொழுது இலை கிழியாமல் இருக்கும், உள்ளே இருக்க சாப்பாடும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சென்னையிலேருந்து புதன்கிழமை காலையில் 10:30 மணிக்கு Shirdi ட்ரெயின் கிளம்புது. இது வந்து வியாழக்கிழமை காலையில் 11 மணிக்கெலாம் அங்கே ரீச் ஆகிடுது. அதுக்கப்புறமா நாங்கள் பார்த்திங்கன்னா தேவஸ்தானத்தோட ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் தான் புக் பண்ணியிருந்தோம். ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்தது, எந்த குறையுமே சொல்ல முடியாது, அவ்வளோ க்ளீனாக இருந்தது எல்லாமே. இந்த இடத்துல தான் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும், அந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க வேணும் அப்படின்னா. இங்கே இருந்து கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருந்தது. வியாழக்கிழமை ஈவினிங் 5 மணிக்கு தர்ஷனுக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் தான் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலன்னா ஒன்றுமே கவலைப்பட வேணாம். அங்கே போனீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்ஸ் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. நிறைய கேட்டை வந்து இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6ன்னு சொல்லிட்டு கேட்ஸ் வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. அங்கே ஒவ்வொரு கேட்டுக்கு முன்னாடியும் நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது, லக்கேஜ் கொண்டு போகக்கூடாது, கேமரா கொண்டு போகக்கூடாது, எல்லாமே வைக்கிற மாதிரி லாக்கர்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. செப்பல்ஸ்க்கு எல்லாமே வைக்கிறதுக்கு தனியாக வந்து அதுக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் டொனேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவிலுக்கு உள்ளவே வந்து இருக்குது, டொனேஷன் ஆஃபீஸ் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு கேட்டுக்கு வெளியவும் வந்து டொனேஷன் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. சாய்பாபா வந்து தாவரங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாராம். கேட் நம்பர் 4க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியதான் லெண்டி தோட்டம். இந்த லெண்டி தோட்டத்தில் பாகோஜி அப்படின்றவர் பாபாவுக்கு கொடை பிடிச்சிக்கிட்டே வருவாராம். இங்கே வந்து உட்காந்து சாய்பாபாவோட கைகளுக்கு மருத்துவம் பார்ப்பாராம்.
சாய்பாபாவோட கைகளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் கேட்கலாம் இல்லையா? அதுக்கான கதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெண்டி தோட்டத்தில் இப்போது சாய்பாபாவோட சிலையை வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. தாமரைப்பூ மேலே பாபா நிற்கிற மாதிரி அழகான ஸ்டாச்சு இருக்குது. இரவு நேரத்தில் லெண்டி தோட்டம் எப்படி இருக்குது, சாய்பாபா கோவிலோட கோபுரங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சாய்பாபாவோட கைகளுக்கு என்னாச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். 1910ஆம் ஆண்டு ஒரு தீபாவளி அன்னைக்கு குளிர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு குளிர் காஞ்சிட்ருக்காரு பாபா. துணியில் விறகை வந்து நுழைச்சி துணி நல்லா எரிஞ்சிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு விறகாக நுழைக்கிறதுக்கு பதில் தன்னோட ரெண்டு கைகளையும் வந்து உள்ளே நுழைச்சிடுறாரு. உடனே ரெண்டு கைகளும் வந்து வெந்து கருகி போச்சு. இங்கேருந்த வேலையாள்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா பாபாவை பிடிச்சி பின்னுக்கு இழுக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை கேட்குறாங்க. அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு கொல்லனோட வீட்டில் அந்த மனைவி வந்து உலைகளத்தில் இருந்த அந்த துருத்தியில் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போது அவளோட கணவன் கூப்பிட்ட உடனே அவள் என்ன செய்கிறாளாம், வேகமாக ஓடுறாளாம். தன்னோட இடுப்பில் இருந்த குழந்தை மறந்துட்டா. வேகமாக ஓடும் பொழுது இடுப்பில் இருந்த குழந்தை வந்து நழுவி அந்த உலைக்களத்தில் விழுந்துருச்சு. அப்போது அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு தான் நான் என்னோட ரெண்டு கைகளையும் விட்டு அந்த குழந்தைய காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. தன்னோட கைகளுக்கு மருத்துவம் செய்யறதுக்காக எந்த மருத்துவரையும் அனுமதிக்கவே இல்லை பாபா. எல்லாரும் ரொம்ப வற்புறுத்தியும் அதற்கு மறுத்துடுறாரு. அப்போ அங்கே பாகோஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா குஷ்டரோகி. அவர் வந்து என்ன செய்கிறாராம், அவருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்குறாராம் பாபாவை பார்த்துக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா அந்த குஷ்டரோகி அதீத பற்றுடையவராக இருக்கார். அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த அன்புக்கு ரொம்ப இணங்கி அந்த குஷ்டரோகியோட மனம் இதப்படுற மாதிரி பாபா வந்து தன்னோட கைகளுக்கு மருத்துவம் செய்ய அனுமதிக்கிறாரு. அவர் வந்து பாபாவோட கைகளுக்கு நெய்யை தடவி இலையை வச்சு கட்டு போடுவாராம். இது வந்து தினமும் இங்கேருந்து லெண்டி தோட்டத்துக்கு பாகோஜியோட பாபா போவாராம். அங்கே லெண்டி தோட்டத்தில் உட்காந்து தான் இந்த மாதிரி இந்த மருத்துவத்தை வந்து பாபாவோட கைகளுக்கு செய்வாராம் பாகோஜி. இங்கே சாய்பாபா கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா சாய்பாபா மந்திர் மட்டும் பார்த்துட்டு வந்துடாதீங்க. வெளியில் வந்தீங்கன்னா துவாரகமயி, துணி இது எல்லாமே இருக்கும். எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும். அதில் நின்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் வந்து வியாழக்கிழமை ஈவினிங் போல் தரிசனத்துக்கு போனோம். தரிசனம் பார்த்துட்டு வெளியே வரும்பொழுது துவாரகமையில் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. நின்று அங்கேயும் தரிசனம் முடிச்சிட்டோம். சரி, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அப்போ கையில் வந்து ஃபோன் கிடையாது, எல்லாமே கவுண்டரில் கொடுத்துருந்தோம். அதுக்காக மறுபடியும் வெளியே வந்து கவுண்டர்லேருந்து ஃபோனை வாங்கிட்டு மறுபடியும் உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க.
யாருமே உள்ள அலௌடு கிடையாது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, 9:30 10 அப்படி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், சரி அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம வீடியோக்காக இது வரைக்கும் ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்தது. எங்களுக்கு வந்து 7 மணிக்கெலாம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ஆகணும். அதனால என்ன பண்ணோன்னா, காலையில் 5 மணிக்கு எழுந்து காக்கட்டாரத்தி நடக்கும் இல்லையா, காலையில் ஆரத்தியில் எங்களால் கலந்துக்க முடியாது, அந்த நேரத்தில் லைனில் மாட்டிட்டோம். அதனால் அங்கே நின்று தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு 6:30 மணிக்கு வெளியில் வந்து ஃபுல்லாக ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ட்ரெயினை வந்து பிடிச்சோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாவடி. இந்த சாவடியில் தான் வந்து பாபா வந்து கொஞ்ச நாள் தங்கியிருந்தாராம். அதாவது 16 வயசில் தான் வந்து பாபா Shirdi க்கு வராரு. வரும்பொழுது அவர் வந்து ஒரு வேப்ப மரத்து அடியில் தான் வந்து உட்காருவாராம். அவர் எப்பவுமே வந்து தியானத்தில் குளிர், வெயில், மழை, காற்று எதையும் பார்க்காம தியானத்தில் வந்து இருப்பாராம் வேப்ப மரத்தடியில். இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் தான் பாபா ரொம்ப நேரமாக தியானத்தில் மூழ்கி இருப்பாராம். Shirdi யில் பாபா தங்கி இருந்தது தான் ஒரு பாழடைஞ்ச மசூதி. இந்த மசூதி தான் இன்னைக்கு துவாரகமயி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மசூதியில் இருந்து தான் நிறைய பேருக்கு அவங்களோட நோய்களை எல்லாம் நீக்கியிருக்காரு பாபா. அங்கே நெருப்பு ஒன்று மூட்டியிருக்காரு. இதுதான் வந்து துனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெருப்பு, அவர் மூட்டிய இந்த நெருப்பு இன்னைக்கும் அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இந்த நிமிஷம் வரைக்கும் கூட எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த நெருப்புலேருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் தான் வந்து உதின்னு சொல்கிறாங்க. இந்த உதியை தான் இங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இது வந்து பல நோய்களை போக்கக்கூடியதாக இருக்குது. வேப்ப மரத்தை பற்றி அதிசயிக்கத்தக்க ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பாபா மந்திரில் உள்ள தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்பொழுது அவருக்கு லெஃப்ட் சைடில், அந்த கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு சாவடி இது எல்லாமே இருக்கும். ரைட்டில் தான் வந்து துவாரகமை இருக்கும். அதுதான் நீங்கள் பார்க்குறது. இதுக்கு முன்னாடி சாவடி பார்த்தீங்க இல்லையா, அது வந்து அந்த கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் வரும். இந்த சாவடிக்கு ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு பாபா கூட இருந்தவங்களோட அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இப்போது இந்த துவாரகமையில் தான் வந்து இதுதான் வந்து அந்த பழைய மசூதியாக இருந்தது. இப்போ எல்லாமே புனரமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல. இதுக்கு உள்ளே தான் வந்து துணி வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. இந்த துணியிலேருந்து வரக்கூடிய உதியை தான் வந்து பிரசாதமாக எல்லாருக்குமே வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உள்ள இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, சாய்பாபா எல்லாருக்கும் அருள் பாலிப்பார், ஆசி வழங்குவார் இல்லையா? அது வந்து ஒரு குறிப்பிட்ட கல் மேலே உட்காந்து தான் அந்த ஆசி வழங்குவாராம். அந்த கல்லை மக்களோட பார்வைக்காக இந்த துவாரகமயிக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு அது இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன். இது எல்லாமே துவாரகமயிக்கு உள்ளே வந்து ஷூட் பண்ணவே முடியாது யாரும். அதனால் வெளியிலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளியே இருந்தால் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் வெளியில இருந்தால் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த இடம் வந்து துவாரகமயி. சரி, இப்போ பாபா மந்திருக்கு உள்ள பாபா மந்திர்னா என்னது, அங்கே உள்ள என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, பாபா மந்திர் அப்படின்றது பாபாவுடைய அந்த ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, அது இருக்கக்கூடிய இடம்தான் வந்து பாபா மந்திர். இங்கே இந்த பாபா மந்திருக்கு உள்ளே தான் வந்து வேப்ப மரம் இருக்குது. அங்கே பாபா வந்து யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே மியூசியத்தில் வச்சுருக்காங்க. மியூசியம் ஒன்று இருக்குது உள்ளே. அவர் பயன்படுத்திய ஆடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த கொடை பிடிச்சிட்டு வருவார் பாகோஜி சொன்னல, அந்த கொடை எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே நின்று பார்க்கும் பொழுது கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம தினசரி பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. நம்ம பல மைல் தூரத்தை கடந்து வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பல அற்புதங்களை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணும் பொழுது அதுக்கு கொஞ்சம் டைம் கண்டிப்பாக எடுக்கும். நின்று பாருங்கள். இந்த மியூசியம் இல்லை, பல எந்த மியூசியம் போனாலுமே நின்று அங்கே இருக்கக்கூடிய அவங்க பயன்படுத்திய அந்த பழங்காலத்து பொருட்கள்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புரியும். அதனால் உள்ளே வந்து சாய்பாபா கோவிலுக்கு, அதாவது பாபா மந்திருக்கு உள்ளே வந்து இந்த மியூசியம் வந்து வச்சுருக்காங்க. பாபா சாமி யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்வைக்கு வச்சுருக்காங்க. துவாரகமயி வந்து நம்ம வெளியே இருந்து வீடியோ ஷூட் பண்ணிடலாம். ஆனால் பாபா மந்திர்க்குள்ளே கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாபா மந்திருக்கு வெளியே தான் துவாரகமயி இருக்குது. நம்ம கவுண்டருக்கு போயிட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்து கூட நம்ம ஷூட் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எல்லாரும் தொட்டு தொட்டு வணங்குறாங்க பாருங்கள். அது என்னது அப்படின்னா பாபா உட்கார்ந்த கல். இந்த கல்லில் உட்காந்து தான் பாபா எல்லாருக்கும் அருள் கொடுப்பாராம். அந்த கல்லை துவாரகமயிக்கு உள்ள மக்களோட பார்வைக்காக வச்சுருக்காங்க. பாபா மந்திருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அதிசயமான ஒரு விஷயம், இது முக்கியமாக நீங்கள் பார்த்துட்டு வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பாபா உட்காந்து தியானம் செஞ்ச அந்த வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை சுற்றி வந்து உங்களுக்கு கம்பி வேலி வந்து போட்டுட்ருப்பாங்க. சரி, அது உள்ளே யாரும் போக முடியாது, ஆரத்தி மட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 3 தரம் சுற்றிட்டு வரலாம். என்ன விசேஷம் இதில் அப்படின்னா, பொதுவாக வேப்ப மரம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் கசப்பு கசக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த வேப்ப மரத்தோட இலை வந்து கசப்பு சுவையே இருக்காதான், தித்திக்குமா. இந்த இலையிலேருந்து இந்த மரத்துலேருந்து ஒரு இலையாவது விழாதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டே சுற்றி பார்த்துட்டே தான் போவாங்க. ஏன்னா இது வந்து எப்பேற்பட்ட வியாதியையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. இங்கே பாபா அமர்ந்து தியானம் செஞ்சு இந்த வேப்ப மரத்தினோட இலை இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்பி போட்டு அந்த இலை கீழே வந்து விழாத அளவுக்கு அந்த கம்பி பந்தல் மாதிரி போட்டுட்ருப்பாங்க. ஸோ நம்ம வந்து சுற்றி வரலாம். என்னென்னா அந்த வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த காற்று வந்து நம்ம மேலே படும், கண்டிப்பாக அது படும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதை வந்து நம்ம வாங்கிட்டு வரலாம். இதிலேருந்து ஒரு இலை கிடச்சாவது கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இலை பழுத்து தான் கண்டிப்பாக கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விழுந்தால் விழலாம். அதனால் அது மாதிரி கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சாவடினா என்ன அப்படின்றது சொல்லலைன்னு நினைக்கிறேன். சாவடின்றது பாபா மசூதியில் தங்கியிருந்தது போக ஒரு சில நேரங்கள் வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் வந்து தங்க வைக்கப்பட்டிருந்திருக்காரு. அதுதான் வந்து இப்போ சாவடி. அந்த இடத்துல இருந்தும் அவர் வந்து நிறைய அருளாசி வழங்கியிருக்கார். அதுதான் வந்து சாவடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பாபா மந்திருக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வாசனையான பொருட்கள் ஏதாவது வாங்கிக்கோங்க. உதாரணத்துக்கு ஊதுவத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வேப்ப மரத்துக்கு எதிர்த்தாப்புல நெருப்பு எரிஞ்சிட்ருக்கும், அதில் வந்து இந்த வாசனை பொருளை போடணும். நம்மளோட வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்குமா. நீங்கள் உள்ள மந்திருக்கு உள்ளே வந்துட்டிங்கன்னா வெளியே போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது கண்டிப்பாக. அதனால் முதல்ல வாங்கிக்கோங்க. Shirdi யில் நம்ம என்னெல்லாம் தரிசனம் செய்யலாம் அப்படின்ற தகவலை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.